வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மருத்துவத்துறையில் ஒப்பந்த முறை மற்றும் அத்த கூலி முறை ரத்து உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருவண்ணாமலை வட ஆண்டாப்பட்டு பைபாஸ் சாலையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நுழைவு வாயில் முன்பு தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பில் தங்கள் 10 அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் பங்கேற்று தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடியா திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்ட தொகுப்பூதிய செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், செவிலியர் கண்காணிப்பாளர் நிலை 3 பணியிடங்களை மீண்டும் உருவாக்க வேண்டும், கொரோனா காலத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்ட செவிலியர்களை மீண்டும் பணி வழங்க வேண்டும், பட்டப்படிப்பு முடித்த செவிலியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், செவிலியர் கல்லூரிகள் உருவாக்கிட வேண்டும், ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும், ரூபாய் 18,000 ஊதிய நிலுவைத் தொகையுடன் வழங்க வேண்டும், சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் மீதான மேல்முறையீட்டை கைவிட்டு செவிலியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நுழைவு வாயில் முன்பு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் வி. மூர்த்தி.
என் பேர் கீதா. நான் வந்து திருவண்ணாமலை மாவட்ட செவிலியர் மேம்பாட்டு சங்க தலைவர். நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு 50க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் வந்து திருவண்ணாமலை மெடிக்கல் காலேஜ் முன்னாடி வந்து காத்திருப்பு உள்ளிருப்பு போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்கோம். இது காரணம் என்னன்னா, நேற்று வந்து 18/12/2025 நாங்கள் வந்து சென்னையில் வந்து உண்ணாவிரத போராட்டம் வந்து அறிவிச்சிருந்தோம். முறையாக வந்து அதுக்கு எல்லாமே இது பர்மிஷன் வாங்கி நாங்கள் வந்து நடத்திட்டு இருந்தோம். நேற்று வந்து எங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை கொடுக்கல. கவர்மெண்ட் வந்து எங்களை கூப்பிட்டு பேசி நல்ல ஒரு விதமான தீர்ப்பு வராததுனால நாங்கள் வந்து எங்களோட போராட்டத்தை வந்து அங்கேயே தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முழு மனதோட சம்மதிச்சு நாங்கள் வந்து இதை இது பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து போலீஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த இடத்துல வந்து மறுபடியும் நீங்கள் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருமே வந்து வலுக்கட்டாயமாக ரொம்ப அராஜகத்தோடவும் வந்து எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி எங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னு தெரியாமல் நாங்கள் வந்து எல்லாருமே வந்து அரெஸ்ட் ஆனோம். கூப்பிட்டு போயிட்டு எங்கே விடுறாங்கன்னு தெரியாது. கிளாம்பாக்கத்து பஸ் ஸ்டாண்டில் எடுத்துன்னு போயிட்டு எல்லாருமே விட்டுட்டாங்க. அங்கேயும் எங்களோட செவிலியர்கள் மனம் தளராமல் வந்து இரவு முழுவதும் ஒரு கரண்ட் கூட கட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஒரு அராஜகம், எந்த அளவுக்கு வந்து எங்களை மன உளைச்சல் கொடுக்கணும், எந்த அளவுக்கு நாங்கள் எல்லாருமே ஒரு பெண்கள் தான், ஆனால் எங்களோட பாதுகாப்பு எதுவுமே இல்லாமல் நாங்கள் வந்து ஆல்ரெடி அரசு ஆரம்ப சுகாதாரத்தில் அப்படிதான் இருக்கும். எங்களுக்கு வந்து பாதுகாப்பு, எங்கள் பாதுகாப்பு பற்றி நாங்கள் எப்பயுமே யோசிச்சே கிடையாது. மக்களோட நலனுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து யோசிச்சிருக்கோமே. அதனால அந்த அடிப்படையில் எங்கே விட்டாலும் நாங்கள் வந்து அங்கே போராடுவோம். எங்களோட கோரிக்கைகள் அனைத்தும் வெற்றி எடுக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் நாங்கள் தாங்குவோம். ஏன்னா இந்த கஷ்டத்தை விட எங்களுக்கு நாங்கள் 10 வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ இதுக்காக வந்து நாங்கள் எவ்வளோ வேணாலும் போராடுவோன்றதை எங்கள் செவிலியர்கள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அவங்கள மறுபடியும் வந்து அரெஸ்ட் பண்ணி எல்லாரையும் வந்து மண்டபத்தில், தனியார் மண்டபத்தில் அடைச்சி வச்சிருக்காங்க. ஸோ அவங்க மறுபடியும் கூப்பிட்டு பேசி, எங்கள் நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு பேசி நல்ல ஒரு முடிவு எட்டும் வரை நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை கண்டிப்பாக தொடருவோம். இந்த போராட்டத்தில் வந்து என்ன முக்கியமாக வச்சுக்கிற கோரிக்கை என்னென்னா, திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் 356 வந்து நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தேர்தல் கால வாக்குறுதி வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நிறைவேற்ற சொல்லி நாங்கள் இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கோம். ஏன்னா ஆட்சி காலம் முடிய போகுது. இப்போ இந்த ஆட்சியில் கொடுத்த தேர்தல் கால வாக்குறுதி நாங்கள் இதில் தான் கேட்க முடியும். அதனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை இப்போ நாங்கள் அறிவிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் அனைத்து செவிலியரையும் பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். சம வேலைக்கு சம ஊதியம் வழக்கு எடுத்துட்டு மேல்முறையீட்டுக்காக வந்து உச்சநீதிமன்ற சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ இதை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்ற மேஜரான கோரிக்கைகள் சில வலியுறுத்தி நாங்கள் வந்து இந்த காத்திருப்பு போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்கோம். இதுக்கு வந்து மக்களும் ஊடகங்களும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கணும். எங்களோட நிலைமையை வந்து எல்லாருக்கும் இப்போ புரியும். 2 நாளாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். வந்து எங்களோட கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு கவர்மெண்ட் வந்து நல்ல ஒரு முடிவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுருக்கோம்.